அசைந்து அசைந்து சென்ற கருப்பு உருவம். தலையை ஆட்டிய பதை பதைக்க வைக்கும் காட்சி. காரை நகர்த்தி செல்ல செல்ல எதிர்பாராத அதிர்ச்சி. கீழே இறங்கி பாய்ந்து பாய்ந்து ஓடிய பகீர் காட்சிகள். காருக்குள் இருந்து பார்த்து அரண்டு போன மனிதர்கள். உதகை மேரிஸ்ஹில் குடியிருப்பு பகுதியில இரவு நேரத்துல உலா வந்த கரடியின் வீடியோ வைரலாகி அந்த பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு. நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அண்மை காலமா உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனப்பகுதிகளில் இருந்து வெளியேறி குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள கரடியின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுது. இந்த நிலையில தான் உதகை மேரிஸ்ஹில் குடியிருப்பு பகுதியில நேற்றிரவு கரடி ஒன்று உணவு தேடி உலா வந்திருக்குது. மேலும் அங்குள்ள தனியார் பள்ளியின் தடுப்பு சுவர் மீது ஏறி அங்கும் இங்கும் அலைந்ததை அந்த வழியா சென்ற வாகன ஓட்டுநர் ஒருத்தவர் தன்னோட செல்போன்ல வீடியோ பதிவு செய்திருக்கிறாரு. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வரும் நிலையில அந்த பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு. மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் கரடிகளின் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில வனத்துறையினர் கரடிகளின் நடமாட்டத்தை கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க.